Hi hello welcome to my channel. நம்ம இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, முட்டைக்கோஸை நறுக்கி எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சாவே போதும். ஆனியன் 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா வந்து எடுத்துக்கோங்க, ஏன்னா 2 போட்டாவே போதும். ஏன்னா நம்ம பொடியெலாம் போட போகிறது கிடையாது. அதனால் பச்சை மிளகா 2 எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு அதில் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் ரொம்ப நல்லது, உடம்பு வலிலாம் கேட்கும். அதுக்காக தான் கேஸ்லாம் வந்து சரியாயிரும் பெருங்காயம் சாப்பிட்டா. அதுக்காண்டி பெருங்காயம் வந்து பவுட்ரு போட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து வெடித்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ரோஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் ஆனியன், பச்சை மிளகா போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஆனியன் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கரெக்டாக நான் இதில் இருக்கனால முட்டைக்கோஸ் எடுத்து போட்டுக்குவோம். முட்டைக்கோஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க 2-3 வாட்டி, ஏன்னா ஸ்மெல் கொஞ்சம் வரும். அதுக்காண்டி தான் ஒரு 4 டைம் ஆச்சும் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முட்டைக்கோஸ் எடுத்து போட்டுக்கலாம். அது கூட நம்ம இன்னும் பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அந்த பருப்பையும் சேர்த்து போட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. போதுமான அளவு, முட்டைக்கோஸை பொறுத்தளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அந்த தண்ணி இஞ்சுற வரைக்குமே கொதிக்க விட்டுருங்க. அடியில் பிடிக்காம கிண்டிகிட்டே இருக்கணும், அதான் மஸ்ட்டு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து அடியில் பிடிக்க விடக்கூடாது, ஏன்னா டக்குன்னு போய் உட்காந்துக்கும் அடியில். அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருந்துட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக இருந்ததுக்கு அப்புறம் எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இதுக்காண்டி நான் என்ன சாப்பிட்டேன்னா, நல்லா ஒயிட் ரைஸ் போட்டு கடலைக்கறி குழம்பு வச்சுருந்தேன். அதை எடுத்து வச்சு முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. சரி, இது நீங்களும் ஏதோ ஒரு புளிக்குழம்போ மசாலா குழம்போ எதுக்கோ ஒன்று தொட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெஜ்ஜுனாவே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற அளவுக்கு வந்து வெஜ்ஜு வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதுவும் நம்ம இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு வந்து நல்லா காய்கறிலாம் நிறையா எடுத்துக்கணும். அதுக்காண்டி தான் சரி கடலைக்கறி குழம்புக்கு தான் நல்லா இருக்குதுன்னு பார்த்தா, சரி தயிர் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா தயிருக்கு அதுக்கு மேலே டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. என்னைய சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.